மலைக்கு போயிட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எடுத்துகிட்டு வந்த பிரசாதம் எங்கள் வீட்டுக்கு வந்து பார்சல் அனுப்புறது நேற்றே வந்து நான் வீடியோவில் போடும் போதே சொல்லியிருந்தேன், எப்போ பண்ண போகிறேன் அப்படின்னு தெரிலன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நாத்தனார் வீட்டுக்கு போகிறோம், நானும் எங்கள் மாமியாரும் சும்மா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆச்சு அவங்க வீட்டுக்கு போயிட்டு. அதனால் போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கும் பிரசாதம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொரியரில் அனுப்பி விட்டுட்டேன். ஒரு த்ரீ டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இங்கே கேரளாவிலேருந்து போகிறதுக்கு. அதுவும் இல்லாமல் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அதனால் அதுக்கப்புறம் நாத்தனார் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆன உடனே ஒரு ரெண்டு மணி போல் ஆகிடுச்சி. போன உடனே வந்து சோறு தான் சாப்பிட்டோம். சோறு, சாம்பார், அப்பளம், அதுக்கப்புறம் பொரியல், ஊறுகாய், மீல் மேக்கரு இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. அவங்க வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் மாலை போட்டிருக்காங்க, இன்னும் மலைக்கு போகல, அதனால் வெஜ்ஜு தான் சமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழி பணியாரம் செஞ்சுருந்தாங்க. நானும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.